வணக்கம், கவுஸ் பேசுகிறேன் எம்ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து. இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது ஒரு இண்டிபெண்ட் ஹவுஸு, அருமையான ப்ராப்பர்ட்டி, புது வீடு. அது சிட்டி லிமிட்டுக்குள்ளே வந்திருக்கு, ரெட் ஹில்ஸில் சிஎம்டி லிமிட்டில். ப்ராப்பர்ட்டி பற்றின முழு டீட்டெயில்ஸும் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சின்ன பட்ஜெட்டில் இது ஒரு நல்ல வீடு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி ஃப்ளாட் வாங்குகிற ரேட்டில், செகண்ட் ஹேண்டு ஃப்ளாட் வாங்குகிற ரேட்டில் உங்களுக்கு இந்த புது வீடை தரோங்க. பாருங்கள், உங்களுக்கு பஸ்ஸு போகிற ரோடு மிஸ் பண்ணிடாதீங்க. டீட்டெயில்ஸை ஃபுல்லாக பாருங்கள். இப்போ இந்த நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு இண்டிபெண்ட் ஹவுஸு. இதனுடைய land ஏரியான்னு பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வரும். சிஎம்டி அப்ரூவ்ட் லேஅவுட் இது. இது ஒரு சின்ன லேஅவுட்டு, சொல்லப்போனால் ஒரு பதிமூணு பிளாட்டு தான் இருக்குது இந்த பிளாட்டு. இது காம்பவுண்டட் ப்ராப்பர்ட்டி மொத்தமாகவே. அந்த காம்பவுண்டுக்குள்ளே இது ஒரு லாஸ்ட்டு பிளாட்டு. பிளாட்டு கொஞ்சம் கோஸாக தான் இருக்கும். ஆனால் அந்த கோஸெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி ரொம்ப அருமையாக கட்டியிருப்பாங்க. இது நல்ல வெல் பிளான்டு, ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணியிருக்காரு ஒரு நல்ல இன்ஜினியர் அவர். இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. Land ஏரியா பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டு. கீழே வந்து ஒரு double bedroom hall kitchen with car parking. இது வந்து நார்த் ஃபேஸிங்கு, ஆஸ் பர் வாஸ்து தான் பண்ணியிருக்காங்க. கிச்சன்லாம் ஈஸ்டில் ஈஸ்டில் தான் வரும், சவுத் ஈஸ்டில் வரும், பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு இப்போ ரூம் சைஸ் எல்லாம் கூட நல்ல ரீசனபிளாக இருக்கும். கீழே ஒரு கார் பார்க்கிங் கொடுத்துருப்பாரு. நார்த் ஃபேஸிங்கில் மெயின் கேட் வரும். உள்ளே வந்தோடனே உங்களுக்கு ஒரு வராண்டா வரும். ஒரு கார் பார்க்கிங் போக உள்ளே உள்ளே வந்தீங்கன்னா அதில் ஒரு கிரில் கேட் வரும், சேஃப்டி கிரில் வரும். அதுக்கப்புறம் வராண்டா வரும். வராண்டாக்கு அப்புறம் தான் உங்களுக்கு மெயின் டோர் போட்டு மெயின் டோர்லேருந்து உள்ள ஹாலுக்குள்ளே என்ட்ரி ஆவீங்க. ஹால் பார்த்தீங்கன்னாவே நல்ல நல்ல ஸ்பேஷியஸாக இருக்கும். பதினேழுக்கு பத்து ஹால் சைஸு. அது போக பெட்ரூம் சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து வித் அட்டாச் டாய்லெட்டு. சேர்க்காம சொல்கிறேன், அட்டாச் டாய்லெட் வர ரூம் வந்து பதினாலுக்கு பதினாலுக்கு உங்களுக்கு பத்து வரும். அது போக உங்களுக்கு டாய்லெட் சைஸும் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும். சிக்ஸ் பை ஃபோர் வரும் இன்னரு. அதில் வந்து உங்களுக்கு அந்த ட்ரெஸ்ஸிங் ஏரியாவும் பண்ணியிருக்காரு தனியாக. உங்களுக்கு வேணுன்னா அங்கே ஒரு எக்ஸ்ட்ரா டோர் போட்டிங்கன்னா அது தனியாக ஒரு ட்ரெஸ்ஸிங் ஏரியா மாதிரி தனியாக பிரிஞ்சிரும். ஏன்னா அங்கேயும் கபோர்டு வச்சு பண்ணியிருக்கு. அதே மாதிரி டாய்லெட்லேயும் பார்த்தீங்கன்னா லோ ரூஃப் பண்ணி உங்களுக்கு அங்கேயும் ஸ்டோரேஜுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்கு. ரூம்ஸில் லாஃப்ட்டு, அதே மாதிரி மேலே எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஃப்ட் எல்லாம் கூட கவர் பண்ணியிருக்கு. அதேமாதிரி கபோர்ட்ஸ்க்கும் வந்து எல்லாமே ப்ளைவுட் ஒர்க் பண்ணியிருக்கு. செமி ஃபர்னிஷ்டுன்னு சொல்லலாம். ஒரு நல்ல ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு நல்ல வீடுங்க இது.
இது வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இங்கே ரெட் ஹில்ஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து காவாங்கரையிலேருந்து போகும்போது ரைட் சைடில் வடகரை ரோடுன்னு கட் ஆகும். அந்த ரோடு பார்த்தீங்கன்னா நேராக மாதாவரத்துக்கு போகும். அந்த ரோட்டில் போகும்போதே கொஞ்சம் தூரத்தில் லெஃப்டில் விளாங்காடு பக்கத்துக்கு ஒரு ரோடு கட் ஆகும். இந்த ரெட் ஹில்ஸில் மாதாவரத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். அதாவது ஆர்சி ஸ்கூல்லாம் கூட இருக்குது அங்கே. அந்த சரௌண்டிங்கில் தான் இது வரும். பஸ்ஸு போகுது, மினி பஸ் போகுது. அந்த ரோட்டு மேலே தான் இந்த ப்ராப்பர்ட்டி. நல்ல இண்டிபெண்ட் ஹவுஸுங்க. இப்போ இன்றைக்கி வந்து நீங்கள் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்காங்க. அது போக உங்களுக்கு வந்து அப்ரூவலு, போரு எல்லாம் போட்டிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் அதுக்கு ஒரு இருபத்தஞ்சி லட்சம் ஆயிருக்கும். அது போக லேண்டு காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மினிமம் இப்போ பக்கத்துலலாம் நாலாயிரம் நாலாயிரரூவா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு விற்கிறாங்க. நீங்கள் இது மூணாயிரரூவா போட்டிங்கன்னா கூட ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு முப்பத்தி மூணு ரூபா வந்துடும். மொத்தமாக ஒரு ஃபிஃப்டி எயிட் லேக்ஸ் வரும். பட் நாங்கள் கோட் பண்ணுறது ஒரு ஃபிஃப்டி லேக்ஸ் தான் கோட் பண்ணுறோம். ரொம்ப ரீசனபிளி ப்ரைஸ்டு இது. நல்ல ப்ராப்பர்ட்டி, அப்ரூவ்டு, பிளான் சாங்ஷன் எல்லாமே இருக்குது. லோன்லாம் எலிஜிபிள். அதே மாதிரி போர் வாட்டருக்காக உங்களுக்கு மேலே வந்து ஒரு ஆர்ஓ பிளான்ட்டும் தனியாக போட்டிருக்கோம். அதுவும் எக்ஸ்ட்ராவாக தான் பண்ணியிருக்கு. எதுக்கும் உங்ககிட்ட எக்ஸ்ட்ராவாக எதுவுமே சார்ஜ் பண்ணல. நல்ல குவாலிட்டியான ஒர்க்கு, தரமான ப்ராப்பர்ட்டி. நீங்கள் நார்த் ஃபேஸிங் ப்ராப்பர்ட்டி. இந்த இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது போக உங்களுக்கு தொடர்ந்து நம்ம சேனலையும் பார்த்துக்கிட்டே வாங்க. எவ்ரி ஆல்டர்னேட் டேஸோ இல்லை த்ரீ டேஸ் ஒன்ஸாவது ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி போடுவோம். இது போக உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது விற்கணும், வீடோ இடமோ, அதே மாதிரி பழைய ஃப்ளாட்டோ புது ஃப்ளாட்டோ எது இருந்தாலும் நீங்கள் நம்ம அந்த ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். இந்த வீடு வேணுன்றவங்களும் மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி தான். இது ஐம்பது லட்ச ரூபாய்க்கு ஒரு புது வீடு, நல்ல கம்ஃபர்டபுள் லிவிங் இது. அதனால் இந்த ப்ராப்பர்ட்டியை மிஸ் பண்ணாமல் உடனே கால் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே வாங்க. உங்களுக்கான ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி கிடைக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.